அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் நடத்திய சிங்கப்பூரில் மிக அருமையாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிந்த மூன்றாம் நாள் சிங்கப்பூர் புத்தக திருவிழாவிலிருந்து நிறைவு நாளின் இறுதி மணித்துளி மணிகளின் நேரங்களிலிருந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நான் கவிஞர் நெப்போலியன். நம்ம சிங்கப்பூர் தேசிய நூலகத்தில் நம்ம நிறைய தமிழ் புத்தகங்களை ஒட்டுமொத்தமாக கலெக்டிவாக பார்ப்போம். ஆனால் அது அது உண்மைதான். உலகத்தின் எந்த நூலகத்துக்கும் சவால் விடக்கூடிய அருமையான நூலகம் நம்ம சிங்கப்பூரில் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல புத்தகங்களை நாம் நமதாக்கி கொள்கிறோமா அப்படின்னா அது வாங்கணும் போய். சிங்கப்பூரில் சில புத்தக கடைகள் இருக்குது, பண்ணுறாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு ஒட்டுமொத்த கலெக்டிவாக க ஒரு கலடாஸ்கோப் மாதிரி அங்கு உள்ள தமிழகத்திலிருந்து பதிப்பகங்கள் வந்து அங்குள்ள விதவிதமான முக்கியமான ஆளுமைகளோட தலைப்புகள், பல்வேறு விதமான வகையான புத்தகங்கள், பள்ளி புத்தகங்கள், இலக்கிய புத்தகங்கள், அரசியல் புத்தகங்கள், கட்டுரைகள், இது இது போன்ற நிறைய சினிமா புத்தகங்கள், இது போன்ற நிறைய புத்தகங்களை Discovery Book Palace Private Limited அவங்க வந்திருந்தாங்க இங்கே. அதே போல் வந்து யாவரும் பதிப்பகம் வந்திருந்தாங்க. அப்புறம் எதிர் பதிப்பகம், சிக்ஸ் சென்ஸ் பதிப்பகம், அப்புறம் மலேசியாலேருந்து தமிழ்கனி ஒரு சில பதிப்பகங்கள், அப்புறம் சிங்கப்பூர் பதிப்பகங்களில் தமிழ் கியூப், அப்போ சிராங்கூன் டைம்ஸ், இவங்கெல்லாம் வந்து அந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றுருந்துச்சு. இந்த அனுபவம் எனக்கு எப்படி எவ்வளோ எப்படி ஒரு அழகான தருணத்தை கொடுத்துச்சு அப்படின்னா, நான் இரண்டு நாட்கள், முதல் நாளும் இன்று இறுதி நாளும் என் குடும்பத்தோடு நான் என் குழந்தைகளோடு வந்தேன். அதற்கு முக்கிய காரணம், புத்தகங்களை நெருங்கிய நண்பர்களாக குழந்தைகளுக்கு நாம் ஆக்க வேண்டும் என்கிற அவால் தான். அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு இருக்கிற ஒரு அறிவியலின் ஒரு ஒரு பரபரப்பான சூழலில் வந்து புத்தகங்களை புரட்டும் பக்கங்கள் நம் குழந்தைகளுக்கு தேவை. அது வந்து அவங்களை மென்மையாக்கும், ஒரு குரூரமான ஒரு ஒரு வேக மனப்பான்மையிலிருந்து அவங்களை நிறைய யோசிக்க வைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இது போன்ற புத்தக கண்காட்சிகள் சிங்கப்பூருக்கு தமிழ் சமூகத்தை சார்ந்த நிறைய தேவை என்று நான் நினைக்கிறேன். அதை மிக சிறப்பாக முதல் முன்னெடுப்பாக இருந்தால் கூட சிங்கப்பூர் கழகம் அதோட அதோட அந்த ஸ்டால் வடிவமைப்பாகட்டும், அந்த சுகாதாரம், பாதுகாப்பு, அந்த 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 கைட்னஸ்ஸு, அந்த டெஸ்க் ஹெல்ப் டெஸ்க்கு, அப்புறம் அங்கே உள்ள தொண்டு ஊழியர்கள், இப்படி எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இருக்கு இன்னும் கருதாத வகையில் தமிழகத்தில் மிக முக்கியமான பதிப்புகளாக வெளிவந்த புத்தகங்களான இப்போ ஓநாய்குல சின்னம் மிக முக்கியமான நூல் டிஸ்கவரி புக் பேலஸில் இருந்துச்சு. அதே மாதிரி யாவரும் பதிப்பகத்தில் நான் பார்க்கும் பொழுது அறிவியல் புனைவு கதைகள், உலகத்தின் சிறந்த அறிவியல் புனைவு ஆசிரியர்கள் எழுதினதை மிக அழகான வடிவமைப்பில் வந்து மொழிபெயர்த்து ஒரு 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 புத்தகமாக போட்டிருக்காங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம ஜீவ கரிகாலன் சொல்லுவார். அதே மாதிரி எதிரில் வந்து நிறைய மொழிபெயர்ப்பு, நேர்காணல்கள், கட்டுரைகள், அந்த மாதிரி புத்தகங்கள். அதே போல் சராசரி வாசகர்கள் வாசிக்கக்கூடிய நாமுத்துக்குமாரின் கவிதைகளாகட்டும், கருவாச்சி காவியம் போன்ற மதிப்பிற்குரிய வைரமுத்து அவர்கள் கவிதைகளாகட்டும், பலதரப்பட்ட இலக்கிய புத்தகங்கள், பிரபஞ்சன், புயலிலே ஒரு தனி சிங்காரம், அப்புறம் நேர்காணல்கள், கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள், அப்புறம் சீமோகனோட நாவல்கள், படைப்புகள், இப்படி நிறைய வெரைட்டிஸ் வந்து டிஸ்கவரி புக் பேலஸில் இருந்துச்சு. எதிர் பதிப்பகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கலெக்ஷன், அதே போல் நிறைய மொழிபெயர்ப்பு, அதே மாதிரி வந்து எப்படி சொல்றதுன்னா நீங்கள் எதிர்பார்த்திராத சில தலைப்புகள் அடங்கிய தலைப்புகள், அது ரொம்ப ஒரு டைட் திக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்று. அதே போல் சிக்ஸ் சென்ஸில் வந்து தன்முனைப்பு சார்ந்த புத்தகங்கள் நிறைய, இப்போ கோபிநாத்தோட புத்தகமாக இருக்கு, அது போன்று நிறைய புத்தகங்கள். தமிழ்கனின்னு ஒரு ஒரு தமிழாசிரியரின் மகன் தன்னுடைய பதிப்பகத்தை வந்து மலேசியாவில் வந்து இங்கே கொண்டாந்துருந்தாங்க. மூவாவோட பழைய ஓல்டு கலெக்ஷன்ஸ், அதே போல் அவங்க அப்பா மொழிபெயர்த்த ஒரு திருக்குறள் தெளிவுரை இருக்குது, மிக அழகாக ரொம்ப அந்த ட்ரெடிஷ்னல் கண்டென்ட்ல அந்த திருக்குறளுக்கு வந்து மொழியும் உரையும் இருக்கிற புஸ்தகம். மறுபடியும் சிராங்கூன் டைம்ஸ் தன்னுடைய நூறாவது இதழ், அது இல்லாமல் அதோட சந்தாதாரர்களை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல வந்து மாதாந்திர வருடாந்திர சந்தாதாரராக இருக்கிறாங்க. சிங்கப்பூரில் எத்தனையோ பத்திரிகைகள் வந்தால் கூட ஒரு முக்கியமான சமூக கலை இலக்கிய அரசியல் பண்பாட்டு இதழாக சிராங்கூன் டைம்ஸ் இருக்குது. அதை நீங்கள் படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஷானவாசை கொண்டு வருகிற அந்த பத்திரிகை வந்து சர்வதேச இலக்கிய இதழுக்கு சவால் விடக்கூடியன்னு சொல்ல மாட்டேன், அதற்கு நிகரான கட்டுரைகளும் கருத்துக்களும் அடங்கிய ஒரு பத்திரிகை. ஆக மொத்தத்தில் குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், ஜனரஞ்சகமான ரசிகர்கள், அப்படி இப்படி சும்மா பார்த்துட்டு போறவங்க, தீவிர இலக்கிய ஆர்வலர்கள், தீவிர இலக்கிய ருசும்பிகள்னு சொல்லுவேன், எல்லாரையும் கவரும் விதத்தில் இந்த புத்தக கண்காட்சி நடைபெற்றது. நான் வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த புத்தக கண்காட்சிக்கு அயலகத்திலிருந்து வந்த பதிப்பாளர்கள் கண்டிப்பா ஒரு மகிழ்வான ஒரு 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 லாபத்தோடு போக வேண்டும் என்றது என்னுடைய ஆசையாக இருக்கிறது. கண்டிப்பா நம் மக்கள் இதற்கு ஆதரவு கொடுத்து அவங்களை வெற்றியடை செய்யணும்னு நம்புகிறேன். இது போன்று ஆதரவு இருக்கும் பட்சத்தில் தான் இன்னும் வரும் நாட்களில் வரும் வருடங்களில் நிறைய பதிப்பகங்கள் இங்கே வந்து நம்மளுக்கு இன்னும் அழகாக இந்த கண்காட்சி நடக்கும். அந்த வகையில் சிங்கப்பூரின் முதல் அருமையான தமிழ் புத்தக திருவிழா கண்காட்சி நடத்திய பெருமை சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்துக்கு சாரும். தலைமை சார்ந்து அவங்க அத்தனை உறுப்பினர்களுக்கும் அத்தனை பங்காளர்களுக்கும் அத்தனை ஆதரவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.